சூர்யா நடிக்கிற வாடிவாசல் படத்தினுடைய அனிமேஷன் அண்ட் கிராபிக்ஸ் பணி இப்போ இறுதி கட்டத்துக்கு போயிருக்கு. அதுக்காக லண்டன் போக போறாங்க அப்படின்றது தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட்டா இருக்கு. ஆக்டர் சூர்யா சிறுத்தை சிவா டிரெக்ட் பண்ண கங்குவா அப்படின்ற படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் கார்த்திக் சுப்பராஜ் இயக்குற சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்துல நடிச்சிட்டு இருக்க நிலையில இதுக்கப்புறமா வெற்றிமாறன் டிரெக்ஷன்ல வாடிவாசல் அப்படின்ற படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிறாரு. G V Prakash music compose பண்ற இருக்கிறாரு. இந்த படத்துல சூர்யாவோட இயக்குனர் அமீர் ஒரு முக்கிய இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ண போறாரு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா வெற்றிமாறன் விடுதலை பார்ட் டூ படத்தினுடைய ஷூட்டிங்கையே இன்னும் முடிக்கல. அதனால வாடிவாசல் படம் எப்ப தொடங்கும் அப்படின்றது இன்னும் முடிவாகல அப்படின்றதுதான் இப்போ வந்திருக்க அனௌன்ஸ்மெண்டா இருக்கு. இந்த நிலையில வாடிவாசல் படத்துக்காக காளைகளை அனிமேட்ரானிக்ஸ் தொழில்நுட்பத்துல உருவாக்குற பணிகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதை இறுதி செய்யறதுக்காக டிரெக்டர் வெற்றிமாறன் சீக்கிரமாவே லண்டன் போக போறாரு அப்படின்னும் இப்போ நியூஸ் வந்திருக்கு. அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா விடுதலை டூ ரிலீஸ் பத்தி முடிச்சதுக்கு அப்புறமா தான் வாடிவாசல் படத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.